இப்ப நேரம் எத்தனைன்னு யாராவது கேட்டா உடனே நம்ம கடிகாரத்தை பார்ப்போம், இல்ல தொலைபேசியை பார்ப்போம். ஆனா அன்றைய காலகட்டத்துல நேரத்தை எப்படி கணிச்சிருக்காங்கன்னா, இந்த ஒரே ஒரு குச்சை வச்சுதான் கணிச்சிருக்காங்க. என்னடா இந்த ஒரு குச்சை வச்சு நேரத்தை கணிச்சிருக்காங்களா? நேரம் மட்டும் இல்ல, அன்றைய காலகட்டத்துல மாதம், நேரம், பருவநிலை மாற்றம், சூரிய நகர்வு முதற்கொண்டும் இந்த ஒரே ஒரு குச்சை வச்சு கண்டுபிடிச்சிருக்காங்க. அது எப்படின்னு வாங்க பார்ப்போம். அதுதான் இந்த கல்லு. இந்த கல்லுல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து இப்போதைக்கு யாருக்குமே இந்த கல்லை பற்றிய தகவல் யாருக்கும் தெரியல. இது சரியா கிழக்கு நோக்கியவாறு தான் வந்து இந்த இது போன்ற கல்லை வந்து அமைப்பாங்க. அந்த சூரிய வெளிச்சம் இப்ப சரியா வந்து எத்தனை மணி ஆகுதுன்றத எப்படி கணிப்பாங்கன்னா, இதற்கு மேல ஒரு குச்சி, இந்த குச்சை வச்சுதான் இந்த பாருங்க இதுல வச்சிருவாங்க. இந்த இடத்துல இங்க ஒரு இடம் இருக்கு பாத்தீங்களா, இது வந்து தான் நேரம் சரியா 12 மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த நடு கோடு வந்து இந்த நிழல் வந்து நடுவுல வந்து நிக்கும். இந்த நிழலை வச்சுதான் நேரத்தையும் அதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் சூரியன் வந்து பாத்தீங்கன்னா திசை மாறிக்கிட்டே இருக்கும். திருப்பி அந்த ஆண்டு இறுதியில வந்து பாத்தீங்கன்னா சித்திரையில திருப்பியும் அந்த சூரியன் வந்து ஒரே திசையில வந்து மாறிடும். அது போன்றுதான் இது வந்து சூரிய நகர்வையும் வந்து இது கணிச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம நேரத்தை எப்படி கணிச்சிருக்காங்கன்றதை நம்ம பார்ப்போம். இந்த இருக்கு பாத்தீங்களா, இது வந்து இந்த இடத்துல இதற்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அமைப்பு மாதிரி இருக்கும். அதாவது குச்சி வைக்கிற ஒரு அமைப்பு மாதிரி இருக்கும். அதுல நேரா இந்த இடத்துல குச்சி வச்சுட்டா இந்த நிழல், அதாவது சூரிய நிழல் வந்து படுற இடத்துலதான் இது. இப்ப சரியா 8, 9 மணி இருக்குமா? சரியா 9 மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு இது வந்து கொஞ்சம் காலப்போக்கில் அழிஞ்சிருச்சு. இந்த இடத்துல ஒரு வட்டம் போன்று இருக்கு பாத்தீங்களா. 9, 10, 11 மணி வரையும் இங்க இது வரையும் இருக்கும். அப்புறம் 12 மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா நேரா இந்த குச்சி வந்து பாத்தீங்கன்னா நேரடியா இங்க சூரிய ஒளி அந்த நிழல் வந்து சூரிய நிழல் வந்து இங்க விழுவுற மாதிரி இருக்கும். அப்படியே சூரியன் மறைய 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 அப்படியே இந்த சைடு வந்துடும். இப்படிதான் வந்து அன்றைய காலகட்டத்துல நேரத்தை வந்து பார்த்திருக்காங்க. நேரம் மட்டும் இல்ல, காலம், திசை, பருவநிலை மாற்றம் எல்லாமே இந்த இதுலதான் கணிச்சிருக்காங்க. இந்த மேல போடப்பட்டுள்ள இந்த கட்டங்களை வச்சுதான் பருவநிலை மாற்றங்கள், மாதங்கள் எல்லாமே வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இதை பார்த்து தான் வந்து பாத்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்துல மழை பெய்யும், இன்றைய காலகட்டத்துல பயிர் அறுவடை செய்யணும், எப்ப விதைக்கணும் எல்லாமே இந்த ஒரே ஒரு கல்லை மட்டுமே பயன்படுத்தி எல்லாமே செஞ்சிருக்காங்க. இதற்கென்றே தனி ஒரு ஆளையும் வந்து நியமிச்சிருப்பாங்க அரசர்கள் காலத்துல.